ப்ரௌன் ரைஸ் எடுத்து இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறேன், மட்டன் பிரியாணி. அதுக்கு 1 கிலோ எடுக்க போகிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து தனியாக வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். போட்டு பட்டை, அன்னாசிப்பூ, லவங்கம் இது மூணும் ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. 3/4 கிலோ மட்டனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன். பிரியாணி தாளிக்கும் போது தனியாக மசாலா போட்டுக்கலாம். இது வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான். போட்டு கலரிடுங்க நல்லா. மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு 7 விசிலில் 6 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். கரம் மசாலா, பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இல்லை 4 வெங்காயம் போட்டுக்கலாம். இல்லை 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி போட்டிருக்கோம். இதில் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய், தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுடலாம். பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கிருச்சு. இது நம்ம மட்டன் அதில் வந்து 3 டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் தண்ணியை ஊற்றி அளந்து இதை வச்சுருக்கேன். அதை அப்படியே ஊற்றிக்கலாம். இது கொதிச்ச உடனே அரிசியை போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுட்டு அப்படியே மூடிடுவோம். மூடிட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு ரெடி ஆனோடனே காமிக்கிறேன். ரைஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, இதுக்கும் நல்லது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.